Hi everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரசவமான பெண்களுக்கு மருந்து குழம்பு வச்சு கொடுப்பாங்க இமீடியட்டாகவே, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே. அதுக்கு இந்த சங்கம் இலையை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம்.
தேசாரக்குச்சி, சித்திரத்தை, பெருங்காயம்,
மஞ்சள்,
மஞ்சள், சுக்கா சுக்கு
சுக்கு, சின்ன சீரகம்,
சீரகம், அடுத்து மிளகு.
இந்த பொருள் எல்லாத்தையும் வச்சு நல்லா அரைக்கணும். ஒரு பேஸ்ட்டு லெவலுக்கு வந்த உடனே அது எல்லாத்தையும் எடுத்துடலாம். பூண்டு தேவையான அளவு உரித்து வச்சிடணும். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன சங்க இலையை வைக்கும்போது க்ரீனிஸாக நமக்கு பேஸ்ட்டு கிடச்சிரும். சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான கத்திரிக்காய் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துகிட்டு, கருவாடு நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி தேவையான அளவு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு தேவையான அளவு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு, கத்திரிக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம், அந்த கத்திரிக்காயையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிட்டு, கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவை அதுக்கப்புறம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் வணக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வணங்கி வந்த பிறகு மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். ஸோ நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், அதையே ஆட் பண்ணிக்கிட்டோம். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி நமக்கு போதுமான அளவு வந்த பிறகு நம்ம பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தண்ணியில் கரைச்சி வச்சுருப்போம். அந்த தண்ணியை எடுத்து இந்த வதங்கின கத்திரிக்காய், கருவாடு இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருப்போம். தேவையான அளவு புளியை நல்லா கரைச்சி அதையும் இதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நம்ம மருந்தெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது கொதித்த பிறகு நம்ம இறக்கி சாதத்தில் சேர்த்து சாப்பிட்லாம். இது பிரசவமான பெண்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. Thanks for வாட்சிங்.